முதல்ல மேஷ ராசிக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மேஷம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இதுக்கு வந்து அவங்க எதுக்கும் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கணும். ஸோ இது செஞ்சால் நல்லது வருமா கெட்டது வருமா அப்படி யோசிச்சு செய்யாமல் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ரிஸ்கியான விஷயம். ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஒரு இமோஷன் ரீதியான ஒரு சில பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுல இருந்து வெளியேறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஸோ இந்த எனர்ஜி நல்ல எனர்ஜி, சம்டைம்ஸ் அது வந்து நெகட்டிவாக கூட மாறுமே.
மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் ஒரு ஒரு வாரத்திற்கான பலன்களை வந்து அழகா சொல்லிட்டு இருக்கீங்க நேயர்களுக்காக. அவங்களுடைய வார பலன்கள்ல அந்த எனர்ஜி லெவல் வந்து பாசிட்டிவா இருந்தா அதை எப்படி தக்க வச்சுக்கணும், நெகட்டிவா இருந்தா அதை எப்படி ரிலீஸ் பண்ணணும், அவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன அப்படின்றதையும் ஒரு அழகான விளக்கமா கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில ஜூலை மாதம் மூன்றாம் வாரத்துக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும்னு பார்த்துடலாமா?
ஓகே.
முதல்ல மேஷ ராசிக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மேஷம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் வந்து ஒரு நர்ச்சரிங், அம்மா மாதிரியான ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்கும். ஸோ நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கு எது செய்யலாம், எது நல்லது கெட்டது அப்படின்ற ஒரு அம்மா எப்படி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு யோசிப்பாங்களோ அதே மாதிரி இவங்களை சார்ந்து இருக்கிற நபர்களுக்கு இது நல்லது கெட்டது, மற்றவங்களை எப்படி டெவலப் பண்ணலாம், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அவங்களுக்கு இருக்கும். அண்ட் வந்து பெண்களுக்கு குறிப்பாக அவங்களுடைய கன்சீவ் அந்த மாதிரியான ப்ராசஸ் சார்ந்து அதுல அதிகமான எனர்ஜி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் இவங்களுடைய இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க இதை தக்க வச்சுக்கணும்னா எல்லாத்துக்கும் ஒரு கம்ப்ளீஷன் இருக்கு அப்படின்றத அவங்க ஃபர்ஸ்ட் நம்பணும். அண்ட் வந்து அதற்கான சில விஷயங்களையும் அவங்க பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கம்னு இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவு இருக்கு. ஸோ அதனால அந்த முடிவு என்ன, அந்த கம்ப்ளீஷன் என்ன, அதை சார்ந்து சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும் இந்த எனர்ஜி தக்க வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு.
அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி?
ஓகே. ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபத்துக்கு இந்த வார எனர்ஜி லெவல் வந்து ஸோ தனக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து தைரியமாக செய்வாங்க. அதை மற்றவங்களோட நல்லதுக்காக இருந்தால் கூட தன்னைத்தானே அழிச்சிட்டு கூட அதை செய்யறதுக்கு துணிச்சலாக இறங்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும். தான் பட்ட அந்த கஷ்டம் யாரும் படக்கூடாது, அதனால மற்றவங்களுக்கு இருக்கிற வரைக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அதிகமாக இருக்கும்.
இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதுக்கு வந்து அவங்க எதுக்கும் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கணும். ஸோ இது செஞ்சால் நல்லது வருமா கெட்டது வருமா அப்படி யோசிச்சு செய்யாமல் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ரிஸ்கியான விஷயங்களை செய்யக்கூடிய அளவில் அவங்களுடைய அந்த மைண்ட் செட்டும் இருக்கணும். ஸோ அதற்கேற்ற மாதிரி ஒரு முன் அனுபவம் இல்லாத விஷயத்தை கூட அவங்க மேற்கொள்றதுக்கான அந்த தைரியம் இருக்கணும்.
அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம்?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ மிதுனத்துக்கு இந்த வாரம் எனர்ஜியானது தன்னுடைய குடும்பத்துக்காக என்னெல்லாம் செய்யணும், பண ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், அவங்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய வகையில் என்ன செய்யணும், அவங்களோட தேவைகள் என்ன, ஸோ தன் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்ற மாதிரியான எனர்ஜி தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஃப்யூச்சருக்கான விஷயங்களை பிளான் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும் குடும்பத்துக்காக, குடும்பம் சார்ந்து.
இவங்களுடைய இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து ஃப்யூச்சர் பிளானராக இருக்கணும். ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் குறித்து, எதிர்காலத்தை குறித்து ஒரு கரெக்டாக பிளான் பிளான் பண்ணக்கூடிய ஒரு மனிதராக இவங்க மாறணும். அதற்கு இவங்க தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த மெச்சூரிட்டி லெவலுக்கு வந்து வரணும். தனக்குள்ளேயும் ஒரு ஞானம், ஒரு தெளிவு இருக்குது அப்படின்றத அவங்க தேடி கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வரணும். ஸோ அப்போது இந்த எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
அடுத்ததா கடகராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகத்துக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி இருக்குன்னா, நம்ம நிறையா வந்து உழைப்பை வந்து போடுறோம். ஸோ அதற்கான பலன் நம்மளுக்கு நிச்சயமாக ஒரு நாள், இன்னைக்கு இல்லைன்னா கூட என்னைக்காவது கிடைச்சி தீரும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அது இப்போ கூட சில விஷயங்கள் ப்ரெசென்ட்ல கூட ஃபியூச்சரை குறித்து இப்போ ப்ரெசென்ட்லேயும் நிறைய எஃபர்ட் வந்து போட்டு செய்வாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பாக இதனுடைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு விதமான எனர்ஜி இருக்கும். அதாவது ஏற்கனவே சில காரியங்கள் செஞ்சுருக்காங்கன்னா அதனுடைய பலன்கள் நிச்சயமா வரக்கூடிய காலத்துல கிடைக்கும் ஒண்ணு. இன்னொன்னு, இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்க விஷயத்துக்காக எதிர்கால அந்த பலன்கள் நல்ல விதமா நம்மளுக்கு அமையும். ஸோ இந்த ரெண்டு விதமான ஒரு எனர்ஜி இருக்கும் அவங்களுக்கு.
ரெண்டு விதமான ஒரு எனர்ஜி லெவல் கொடுத்துருக்கீங்க. அந்த ரெண்டு விதமான எனர்ஜி லெவல் வந்து பாசிட்டிவாவே மெயின்டைன் ஆகணும், அதை நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து டவுட் வந்து இருக்கக்கூடாது. இவங்களோட மைண்ட் செட்டில் டபுள் மைண்ட் செட் வரக்கூடாது. எதை எடுத்தாலும் ஒரே கிளாரிட்டியாக இருக்கணும். குழப்பமான மனநிலை ஏற்படுதுன்னா அதை அப்பப்போவே கிளியர் பண்ணிக்கணும், பேசி தீர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அடுத்ததா சிம்ம ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வார எனர்ஜியானது இந்த பழைய நினைவுகள்லாம் துளிர்விடும் அப்படின்னு இருக்கு. பழைய ஞாபகங்கள்லாம் துளிர்விடும். பழைய நண்பர்களோட ஜாயின் பண்ணலாமா, இல்லை வந்து விலகி இருக்க உறவுகளோட பேசலாமா, இல்லை வந்து பிரிஞ்சிருக்கிற காதல் உறவுகள், இல்லை திருமணத்திலே வந்து திருமண பந்தத்தில் இருக்காங்க, அவங்களோ அவங்களோட பார்ட்னரோட கொஞ்ச நாளாக டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுறாங்கன்னா பழைய மாதிரி அவங்களோட சந்தோஷமா இருக்கலாமா, அந்த மாதிரியான பழைய சந்தோஷங்களை புதுப்பிக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அவங்களுக்கு வந்து இந்த வாரம் இருக்கு.
நிச்சயமா இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கணும்னா அவங்க வந்து மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நபராக வந்து மாறணும். மற்றவங்களுக்கு உதவியாக இருந்தாலும் சரி, வேற ஒரு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்க அதை செய்ய செய்கிற அளவுக்கு இவங்கள அந்த தகுதியை வளர்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபட்டாங்கன்னா இந்த எனர்ஜியை அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
அடுத்ததா கன்னிராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கன்னி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ஒரு இமோஷன் ரீதியான ஒரு சில பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுல இருந்து வெளியேறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதை சார்ந்து ஏதாவது ஒரு வெக்கேஷன் மாதிரி போயிட்டு வர்றது, இல்லை வேற ஏதாவது பிரயாணங்கள் பண்றது, ஸோ எதை செஞ்சா இந்த ஒரு இமோஷனல் ட்ராபேக்ல இருந்து வெளியேற முடியும் அப்படின்றத பத்தி யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு எனர்ஜி லெவல் இருக்கும்.
நிச்சயமா இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இவங்க எப்பவுமே ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும், பிளேஃபுல்லா இருக்கணும், துவண்டு உட்காரக்கூடாது, எப்பவுமே சுறுசுறுப்பா ஆக்டிவா இருக்கணும். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்றது கூட ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
அடுத்ததா துலாம் ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ துலாம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ துலாம் ராசி இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவலானது ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை பில்ட் பண்ணணும், கட்டமைக்கணும், புதிய விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும், புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், புதிய வருமானம் உருவாகிறதுக்கு என்ன பண்ணலாம், ஸோ புதிய முயற்சிகள் தொடங்கிறதுக்கான ப்ராசஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு எனர்ஜி இருக்கும். ஒரு சாலிடான ஒரு நியூ பிகினிங், அதாவது பணம் ரீதியாக பொருள் ரீதியான ஒரு புதிய தொடக்கம் ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான எனர்ஜி இருக்கும்.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து நிறைய, அதாவது அவங்களோட லைஃப் ஸ்டைலை லக்ஸரிஸாக மாற்றிக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம நம்மளுக்கு எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க ப்ரெசண்ட்ல வாழ ஆரம்பிக்கணும். இருக்கிறத வச்சு நம்மளுக்கு இதுவே நிறைவாக இருக்குது அப்படின்னு வாழ ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க மேற்கொண்டு எதெல்லாம் எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கும் புது புது விஷயங்கள் கிடைக்கிறதுக்கும் அந்த எனர்ஜி லெவல் தக்க வச்சுக்கலாம்.
அடுத்ததா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ விருச்சிகம் இவங்களுக்கு இந்த வார எனர்ஜியானது ஏதாவது நம்ம சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, எங்கேயாவது போகணும் வரணும் ஏதாவது ஒன்று பண்ணணும் அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் ஓரியன்டான எனர்ஜியாக இருக்கும். எதாக இருந்தாலும் பேசக்கூடாது, செயலில் இறங்கி செய்யணும், எதாக இருந்தாலும் அதை உடனே செய்யணும், உடனே நடத்திடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க.
அப்ப நல்ல எனர்ஜியா இருக்கு. இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஸோ இந்த எனர்ஜி நல்ல எனர்ஜி, சம்டைம்ஸ் அது வந்து நெகட்டிவாக கூட மாறும். ஏன்னா நினச்ச உடனே செஞ்சிடணும் அப்படின்றது, ஸோ எடுத்தோம் கவிழ்த்தோன்னு அவசரப்பட்டு செய்கிற காரியங்கள் கூட தப்பாகலாம். ஆனால் இந்த எனர்ஜியை நல்லதாக பயன்படுத்தணும் அப்படின்னா இவங்க இவங்களுக்குள்ள அந்த மைண்ட் செட்டை வந்து மாற்றணும். அதாவது எதாக இருந்தாலும் யோசிச்சு தீர யோசிச்சு முடிவெடுத்து அதுக்கப்புறம் அந்த ஆக்ஷன்ஸை வந்து வெளிப்படுத்தணும். அப்படி இருக்கும் போது இந்த எனர்ஜியை நல்ல எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கலாம்.
அடுத்ததா தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வார எனர்ஜியானது யார் நம்மளோட வந்து கை கோர்க்க வருவாங்க, ஆஹ் வெளியூர்லேருந்து வெளி தூர தேசத்துலேருந்து யாராவது வருவாங்களா, ஒரு கொலாபரேஷன் கிடைக்குமா, ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா நம்மளுக்கு, அப்படி கிடைச்சா நான் உடனே அதை யூட்டிலைஸ் பண்ணிப்பேன், உடனே அதுக்கான ஆக்ஷன்ல இறங்கிடுவேன் அப்படின்ற மாதிரியான எனர்ஜி தான் இருக்கும்.
இவங்களுடைய எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இவங்களோட எனர்ஜி தக்க வச்சுக்கிறது இவங்க எப்பவுமே வந்து அவங்களோட டிசிஷன்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதன் மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். இப்போ வந்து யாராவது எனக்கு வருவாங்க, அவங்களோட நான் சேர்ந்து ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் உருவாக்குவேன், நான் சேர்ந்து சக்சஸ் பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ அப்போ அந்த வருவாங்கன்ற அந்த ஹோப் வந்து அவங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும், அந்த டிசிஷன்லேயும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி இருந்தா இந்த எனர்ஜி அவங்களால மேற்கொண்டு உபயோககரமா ஆக்கிக்க முடியும்.
அடுத்ததா மகர ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரத்துக்கு இந்த வார எனர்ஜியானது தாங்கிட்ட எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் இழந்திருக்காங்க, எதனால அதெல்லாம் வந்து இழந்தாங்க, ஸோ அதை சரியே செய்யறதுக்கான வழி என்ன அப்படின்ற மாதிரி ஒரு தேடல் இருக்கும். தொலைச்ச பொருளை தேடுறது, தொலைச்ச வாழ்க்கையை தேடுறது, பணத்தை வந்து விட்ட பணத்தை எப்படி அகைன் நம்ம பிடிக்கலாம், ஸோ அந்த மாதிரியான ஒரு தேடு தேடுதல் கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்களோட ப்ரெசண்ட்ல யாரெல்லாம் நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து டீம் ஒர்க் மாதிரி பண்ணுறது, இல்லை அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறது, நல்ல நல்ல காரியங்களில் வந்து ஈடுபடுறது, ஸோ சுபகாரியங்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ப்ராசஸ் பண்ணுறதுனால, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க வந்து உட்புகுத்திக்கிறதுனால இந்த எனர்ஜியை வந்து அவங்க சரிவர பயன்படுத்திக்கலாம்.
அடுத்ததா கும்பராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்பராசிக்கு இந்த வாரம் எனர்ஜியானது கொஞ்சம் மனசு உருவா இருப்பாங்க. அதாவது யாராவது இவங்களை மனம் உடையிற மாதிரி பேசியிருந்தா அதை அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பெயின், வலி இருக்கும். யாரோ ஏதோ ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து அவங்களுக்குள்ள அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு கவலை, ஒரு சோர்வு அது இருக்கும். அந்த மாதிரியான அதை கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அதிகமாக இருக்கும்.
இந்த எனர்ஜி அவங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இந்த எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க வந்து கவிழ்ந்த விஷயத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது. இப்போ ப்ரெசண்ட்ல என்ன இருக்கு அதை பார்க்கணும். எதெல்லாம் வந்து இவங்களை விட்டு கையை விட்டு போயிருக்கு, இல்லை இழந்துட்டாங்க, இல்லை நடந்த கசப்பான விஷயங்களை மட்டும் நினைச்சிட்டே இல்லாம நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும், நல்லதும் இப்போ அவங்க கிட்ட இருக்கும், அதை வந்து பார்த்து சந்தோஷப்பட கத்துக்கணும். ஸோ இழந்ததை நினைச்சு வருத்தப்படக்கூடாது.
நிறைவா மீனராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது கொஞ்சம் கான்ஃப்ளிக்டாக இருக்கும். அதாவது ஒரு நாள் ஒரு காரியத்தில் ஈடுபட்டாங்கன்னா மறுநாள் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அக்வர்டாக வந்து ஈடுபடுவாங்க. அந்த ஆக்ஷன்ஸ் வந்து வேற வேற மாதிரி கிரியேட் ஆகும். சில டைம்ஸ் வந்து மற்றவங்க கிட்ட சண்டை போடுற அளவில் கூட அந்த எனர்ஜி புஷ் பண்ணும். போயிட்டு கொஞ்சம் அடிதடியில் இறங்குற மாதிரி, பிரச்சனை பண்ணிக்கிற மாதிரி அப்படியான எனர்ஜி கூட இருக்கும். கொஞ்சம் கான்ஃப்ளிக்டான எனர்ஜி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இவங்களுடைய இந்த எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க இந்த எனர்ஜி ரிலீஸ் பண்ணணும்னா இவங்க வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. தேவையில்லாம மற்றவங்க கிட்ட போயிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறது, மேற்கொள்றது அதெல்லாம் இல்லாம அவங்களுடைய வேலையை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு, ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைக்குரிய நபர்கள் வந்தா கூட அங்கேருந்து கொஞ்சம் விலகி வந்துடுறது நல்லது.
மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் ஜூலை மாதம் மூன்றாம் வாரத்துக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும், அந்த எனர்ஜி பாசிட்டிவா இருந்தால் அதை எப்படி நமக்குள்ள தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவா இருந்தால் அதை எப்படி ரிலீஸ் பண்றது அப்படின்றத நேயர்களுக்காக ஒரு நல்ல விளக்கமா கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.